ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம் மீட்டிங்கில் கிட்டத்தட்ட ஐநூறு மணி நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற நாம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதுல எழுபத்தி எட்டாவது தசகம் துவாரகா வாசக ருக்மிணி சந்தேச பிராப்தி ச. இந்த தசகம் வந்து சுருட்டி அப்படிங்கிற ராகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா இதுல ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லணும். பலவிதமான கதைகளை உள்ள அடக்கிட்டு இருக்கார் இந்த பத்து பதினோரு பாசுரங்கள்ல. ஒன்று, தேவசிற்பியான விஸ்வகர்மாவினால் இந்த துவாரகாபுரி அப்படிங்கிறது கடலின் நடுவே உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, ரேவதனுடைய பெண்ணாகிய ரேவதியை பலராமன் திருமணம் செய்தது. மூன்றாவது, பகவான் கிருஷ்ணனையே நினைத்து கொண்டிருந்த ருக்மிணி நீ என்னை வந்து அழைத்து செல் என்று ஒரு அந்தணனிடம் கடிதம் கொடுத்தது. இந்த மூணும் அழகாக நிகழக்கூடிய நிகழ்வுகள். அந்த குண்டினபுரத்திலிருந்து துவாரகைக்கு அவன் வந்து சேர்ந்தான். வந்து சேர்ந்தது மட்டுமல்ல, அவனை தாங்கள் அழைத்து பூஜித்து அவனுக்கு வேண்டிய சகல சௌகரியங்களையும் செய்து கொடுத்தீர்கள் அல்லவா. அதாவது ஒருவன் தூதனாக வந்திருக்கிறான் அப்படின்னா அதுவும் யார் அனுப்பிச்ச தூது? மகாலட்சுமி அனுப்பிச்ச தூது. எப்படிப்பட்ட தூது? தன்னை ஏற்றுக்கொள் என்று மகாலட்சுமி அனுப்பிச்ச தூது. அப்படிப்பட்ட தூதுவனை சாதாரணமா விட்டுடலாமா? அந்த தூதுவனை, அதுவும் யார் அவன்? இவனோ வந்திருப்பவன் பிராமணன், அதனால பூஜிக்க தகுந்தவன். அந்த பிராமணனை ஆதரவுடன் பூஜித்து தாங்கள் அவனுக்கு வேண்டிய சகல சௌகரியங்களையும் செய்து கொடுத்தீர்கள் அல்லவா. அது மட்டுமல்ல, அதனால் அந்த பிராமணனும் சக முதம் அவாபச்ச, அவனும் சந்தோஷம் அடைந்தான் அல்லவா. வந்திருக்கிறவன் முதல்ல சந்தோஷமா இருக்கணும். விஷயம் கொண்டு வந்தது வந்து ஒரு உத்த உத்தமமான விஷயம். அது அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருப்பவன் சந்தோஷமா இருக்க வேண்டும். அததான் எப்படி வரவேற்றான் அப்படிங்கிறத சிவன் பாகவதம் சொல்றது பாருங்க. திருஷ்டுவா பிரம்மண்ய தேவஸ்தம் அவருஹ்ய நிஜாசனாத் நிஜ ஆசனாத் உபவேஷ்ய அர்ஹ்யாம் சக்ரே யதாத்மானம் திவௌகசஹ. அதாவது பிராமணனை பார்த்தவுடன் தான் இருந்த இடத்திலிருந்து பிராமணி தேவஸ்தம் அவரை கண்டவுடன் நிஜ ஆசனா தன்னுடைய உயர்ந்த இடத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அவருக்கு அர்க்யம் பாத்தியம் எல்லாம் சமர்ப்பித்து உபவேசிய அர்க்யம் எல்லா விதமான உபசரணைகளையும் சமர்ப்பித்து சக்ரே யதாத்மானம் திவௌகசகா வணங்கி அவனை வரவேற்றீர்கள் அல்லவா. எப்படி ஒருத்தனை வரவேற்கணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து அவனை தாங்கள் வரவேற்றீர்கள் அல்லவா, அந்த பிராமணனை தாங்கள் வரவேற்றீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறது இந்த ஸ்லோகம். அடுத்தது அந்த பிராமணனும் சந்தோஷம் அடைந்தான். சந்தோஷம் அடைந்தவன் என்ன சொல்றான் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகம் சொல்லுது பாருங்க. ச ச பவந்த மவோசத குண்டினே நிருபசுதா கலு ராஜதி ருக்மிணி த்வயி சமுத்சுகயா நிஜதீரதார் அஹிதயா ஹிதயா பிரஹிதோ சம்யகம். அதாவது குண்டினபுரம் என்கிற இடத்திலிருந்து ருக்மிணி என்பவளால் என்ற ஒரு அரசகுமாரியால் அனுப்பப்பட்ட அவன் இதை கொண்டு வந்து சமர்ப்பித்த யாரு? அந்த பிராமணன். சமர்ப்பித்தவர்களை தாங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் அல்லவா. அவள் எப்படிப்பட்டவள்? தங்களிடத்தில் ஆசை வைத்தவள், தங்களுடைய தைரியத்தை உணர்ந்தவள். யாரு? இவர் எக்ஸ்பிளைன் பண்றார். தன்னுடைய கடிதம் கொண்டு வர்றார். அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணன். இந்த கடிதத்தை கேட்கச்சே எப்படி இருக்கு, என்னென்ன சொல்லியிருக்கா அப்படிங்கிறத இவர் எக்ஸ்பிளைன் பண்றார். இந்த கிருஷ்ணன் கிட்ட ருக்மிணியினுடைய கடிதம் இது ரொம்ப பிரசித்தமானது. பாகவதத்துல ரொம்ப அதி அற்புதமாக வளர்க்கப்பட்டது. நம்ம சுருக்கமா ஏழு செயல்கள் பாகவதத்துல சொல்லியிருக்கு. அந்த ஏழு செயல்களுடைய மீனிங்கை பார்ப்போம். ஹே கிருஷ்ணா, மூவுலகுக்கும் முதல் அழகா அச்சுதா, உமது குணங்கள் செவியுறுவோர் செவி வழியாய் உள்ளத்தின் உட்சென்று எனது தாபத்தை தவிர்க்கின்றன. அச்சோ அழகியவா. அந்த வார்த்தையை ஆழ்வார் யூஸ் பண்ணுவார், அதை யூஸ் பண்றார். அதிசய அழகோ, கண்டவர் கண்ணுக்கு செல்வமாகும், அச்சமின்றி ஆசை கொண்டுள்ளேன். உண்மையில் எனக்கு அச்சமே கிடையாது.
உன்னுடைய அழகு என்னை கவர்ந்திருக்கிறது. உன்னுடைய ஆகர்ஷண சக்தி ஹே முகுந்தனே என்னை இழுத்து கொண்டிருக்கிறது. இதை முதல் ஸ்லோகம் சொல்றது. இத்யேதே கிருஹ்ய சந்தேசா யது தேவ மயா ஹிருதா விம்ருஷ்ய கர்த்தும் யச்சாஸ்ரித கிரியதாம் தது அனந்தரம். அதாவது இது ஒரு கான்ஃபிடென்ஷியல் மெசேஜ், மற்றவ யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த எண்ணம் பிராமணன் சொல்றாங்க. இது ஒரு கான்ஃபிடென்ஷியல் மெசேஜ், ரொம்ப போடகமாக வைக்க வேண்டியது, உனக்கும் மகாலட்சுமிக்கும் மட்டுமே தெரியக்கூடியது. இதை நான் கொண்டு வந்தது. யதுதேவனே, உன்னுடைய நிலைமையை நான் உணர்ந்திருக்கிறேன், நீ அவளுடைய நிலைமையை உணர்ந்து கொள் அப்படின்னு ஒரு பூடகத்தை போட்டுட்டு ஆரம்பிக்கிற இந்த ஸ்லோகம். முதல் ஸ்லோகம் பார்த்தோம், அழகா அச்சுதவா அழகியவா அப்படின்னு ஆரம்பிக்கிற ஸ்லோகம். இரண்டாவது சொல்றா, அவனை பற்றி தெரிந்து கொண்டிருக்கா. என்ன சொல்றா? முக்தி அளிக்கும் முகுந்தனே அப்படின்னு ஆரம்பிக்கிறா. நீ எப்படிப்பட்டவன்? நல்ல குலத்திலே பிறந்தவன், சித்தத்திலே தெளிவு உற்றவன், நற்குணங்கள் நிறைந்தவன், எல்லோராலும் குலத்திலும் சீலத்திலும் ரூபத்திலும் வித்தையிலும் வயதிலும் செல்வத்திலும் காந்தியிலும் தகுந்த மணாளனாக எனக்கு இருக்கக்கூடியவர் நீர் என்று உம்மை விரும்பி நான் வரித்து கொண்டுள்ளேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன்? நற்குலத்தில் பிறந்தவன், நல்ல குணங்கள் நிறைந்தவன், நல்ல உயரிய சீரிய குலத்தில் பிறந்தவன், சீலத்தில் உயர்ந்தவன், ரூபத்தில் அழகானவன், வித்தையில் தேர்ந்தவன், வயதில் முதிர்ச்சியுற்றவன், செல்வத்தில் செருக்குற்றவன், காந்தியில் தனக்கு நிகரானவன் என்று உம்மை நான் விரும்பி வரித்திருக்கிறேன் அப்படின்னு இரண்டாவது ஸ்லோகம் சொல்றது. மூன்றாவது ஸ்லோகம் பாருங்க. ஆகவே நான் உம்மை கணவனாக வரித்தேனே, அடுத்தது என்ன? என்னுடைய உடலையும் மனதையும் உமக்கன்றோ நான் தந்தேன். என்கிட்ட எதுவுமே பாக்கி இல்லை. ஆல்ரெடி என்ன, அதாவது கம்ப்ளீட் சப்மிஷன். இது உதாரணம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமியே பகவானிடம் தன்னை முழுவதுமாக சமர்ப்பித்திருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லக்கூடியதுதான் இந்த பாகவதம். என்னுடைய மனதையும் உடலையும் உமக்கென்றே தந்தேன், தேவரீர் விரைந்து வந்து என்னை சொந்தமாக ஏற்றுக்கொள்வீர். தாமரை கண்ணா, முந்தியே வந்து என்னை சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளுவீர். என்னை சிசுபாலன் தூண்டக்கூடாது, தீண்டக்கூடாது. சிங்கத்தின் பலியை அந்த சிறு நரி தொடக்கூடாது.
அணுகக்கூடாது. தேவரீர் வைந்து வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த ஸ்லோகம். நான் என்னென்னலாம் பண்ணேன் தெரியுமா? தேவரீருக்காக கோவில் கட்டி, குளம் கட்டி, ஹோமங்கள் பல செய்து, எளியோர்க்கு பல தான தர்மங்கள் பொன்னும் பொருளும் கொடுத்து, புண்ணிய நீராடி, விரதங்கள் பலவிருந்து, பக்தியுடன் பூஜை செய்து, என் மனதில் இருக்கும் இந்த மாதவனை நான் மகிழச் செய்து உண்மையானால் கண்ணனே, தாங்கள் விரைந்து வந்து என்னை மாலையிட வேண்டும், மாலையிட்டு என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த சிசுபாலன் முதலாளோர் விலகி ஓடும்படி செய்ய வேண்டும் என்று சாதிக்கிறாள். அடுத்த ஸ்லோகம். நான் வதுவை மணமின்று நாளிட்டு. இப்போ அடுத்த வாரம் நாம வந்து ஆண்டாளுடைய பாசுரங்கள் பார்க்க போறோம். அதுல இதை அழகாக விவரிச்சு பார்க்கலாம். அங்கு நீர் வந்தருளி வந்து எழுந்து அருளி சிசுபாலன் முதலியோர் சேனைகளை எல்லாம் விரட்டி அடித்து. சிசுபாலன் தனியா வரல சுவாமி, அவன் தான் கூட பல பேரை கூட்டு வந்திருக்கான். எல்லாரையும் பார்த்துக்கோங்க, இது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. அவன் எல்லாரையும் வரச்சவே நீங்க யார் யாரெல்லாம் வந்திருக்கான்னு பார்த்து இருந்திருக்கோம். எவனாவது வாலாட்டினான்னா அத்தனை பேரையும் சிதற அடித்து உம்முடைய வீரத்தை காட்டி சுல்கமாக, எதை உன்னுடைய சுல்கமாக தந்தைக்கு தந்துவிட்டு என்னை பலாத்காரமாகவாவது மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சாதிக்கிறாள். அடுத்த ஸ்லோகம் சொல்றா பாருங்க. இல்லை, சுற்றத்தாரிடம் போராடிக் கொள்வதிலேயே மனமில்லை என்றீரானால் அதற்கு ஓர் உபாயம் சொல்லுகிறேன். நீர் வந்து அவர்களுடன், அதாவது இந்த சுற்றம் சூழ இருக்கக்கூடிய என்னுடைய ருக்மி, மற்ற சகோதரர்கள், சிசுபாலன், மற்றவர்கள், இவர்களையெல்லாம் ஜெயித்து போராடி என்னை ஏற்றுக்கொள்ள தயங்கினீர்களானால் இன்னொரு சாய்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன சொல்றா? நான் வந்து என்னுடைய குலதெய்வமாகிய பார்வதியை சேவிப்பதற்காக போவேன். அங்கே பரிவாரங்கள் சூழ பட்டணத்திற்கு வெளியிலே பார்வதி தேவி ஆலயத்திற்கு நான் செல்லும் போது அந்த கோவிலிலிருந்து வெளியில் வரும்போது பார்வதி பார்வதி தேவியை நான் சேவித்து விட்டு வெளியில் வரும்போது என்னை தூக்கிச் செல்லவும் நான் அனுமதிக்கிறேன் அப்படிங்கிறா. செந்தாமரை கண்ணா, என்னால் இதுக்கு மேல பொறுக்க முடியல. உம்முடைய தாளடி தூளினை மூவர் இருவரும் தேவரும் மெய்ஞான அருள் என்று காத்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட அருளை நான் அடையாது போனால் இத்தனை நாட்கள் நாம் ஹோமம் செய்தது, தான தர்மங்கள் செய்தது, புண்ணிய நீர் ஆடியது, விரதங்கள் இருந்தது, பலவிதமான பக்தியுடன் பூஜை செய்து இவை அனைத்தும் இல்லாது நான் மாய்ந்து போவேன், என்னை நான் வீழ்த்திக் கொள்வேன். பல தடவைகள் பிறந்தாவது உம்முடைய திருவடியை நான் அடைவேன் யாதவத் தலைவா. இதுவே ருக்மிணி என்னிடம் ரகசியமாய் சொன்னது, அதனால் தேவரீர் அவளை வந்து ஏற்றுக்கொள்வீர் அப்படின்னு இந்த கடிதம் லிகிதம் இருப்பதாக சாதிக்கிறது. இதை பார்த்தவுடன் பகவான் அந்த லிகிதத்தை பார்க்கிறான், இவன் அந்தணன் சொன்னதை கேட்கிறான். இதற்கு அடுத்து வரக்கூடிய ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். தவ ஹிருதாஸ்மி புனரைவ குண குணைரகம் ஹரதிமாம் கில சேதி நிருபோ அனுது அதுனாஹ அயி கிருபாலய பாலய மாம் இதி பிரஜகதே ஜகதே க பதேத்வயா. அதாவது நான் தங்களுடைய முன் குணங்களாலேயே முந்தியே கவரப்பட்டிருக்கிறேன். அகம் தவ குணைஹி புரா ஏவ ஹிருதா அம் அசிம் அஸ்மிஹி, நான் தங்களுடைய குணங்களால் முன்னாடியே கவரப்பட்டிருக்கிறேன். அதாவது இப்ப சொன்ன ஸ்லோகத்தினுடைய ஒரு சிறு விளக்கத்தை அவர் சொல்றார் நாராயண பட்டத்திரி. இப்பொழுது என்னை சிசுபாலன் கிரகித்துக் கொள்ளப் போகிறான். ஹே லோகநாதா கருணா கட்டாட்சமே, என்னை தங்கள் மாம் பாலைய காப்பாற்ற வேண்டும் என்று அவள் சொன்னதாக நான் சொல்லுகிறேன். யாரையும் இந்த அண்ணன் சொல்றார். என்கிட்ட லிகித்த கொடுத்துட்டா, இருந்தாலும் அவள் இதையும் சொல்றா, சிசுபாலன் வந்து என்ன அழைச்சின்னு போறதுக்கு முன்னாடி தாங்கள் வந்து என்னை காப்பாற்றுவீர், காப்பாற்ற வேண்டும் என்று சாதிக்கிறாள். தேவரீர் சீக்கிரமாக வந்து அவளை அனுகிரகிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பிராமணன் சொல்றார். அடுத்த ஸ்லோகம் பாருங்க. அசரணாம் யதி மாம் தமுபேஷஜே வேக்ஷஜே சபதி ஜீவிதம் ஏவ ஜஹாம்யகம் இதி கிரா சுதனோ ரதனோ பிருஷம் சுஹிருதயம் ஹிருதயம் தவ காதரம். அதாவது துவம் அசாதாரணம், அதாவது வேற சரணம், வேற வேறு கதியே இல்லை, அசரணம் வேற கதியே இல்லை, தாங்கள் தான் என்னை வந்து காப்பாற்ற வேண்டும். அப்படி கைவிடுவீர்களானால் நான் அந்த க்ஷணத்திலேயே உயிரை விடுவேன். இந்த ஏழு ஸ்லோகங்கள் நாம் படித்தோம் இல்லையா, அதனுடைய அர்த்தம் பாகவதம் சொல்ற ஏழு ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை இவர் கொஞ்சம் கொஞ்சமாக விவரிக்கிறார். அப்படி தாங்கள் வேறு கதி இல்லாமல் என்னை கைவிடுவீர்களானால் நான் அந்த க்ஷணத்திலேயே உயிரை விடுவேன். ஜஹாமி இதி, நான் விட்டு விடுவேன். சுவாமி, அவள் இப்படி என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கா, நீ சீக்கிரம் கிளம்பும், ரொம்ப டைம் ஆயிடுத்து. யார் அந்தணர் பதைக்கிறார்.
பகவான் சாதாரணமாக அமைதியாக உட்கார்ந்துருக்கார். ஏன்னா அவருக்கு தெரியும் எதை எப்பொழுது எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் அந்தணனுக்கு ஒரு நல்ல மனம், எப்படியும் இந்த குழந்தையை ருக்மிணியை கிருஷ்ணனிடம் சேர்ப்பித்து விட வேண்டும். தன்னை நம்பி அவள் கடிதத்தை கொடுத்திருக்கிறாள், தன்னை நம்பி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாள். தான் கிருஷ்ணனை அழைத்து கொண்டு வந்து விடுவோம், கிருஷ்ணன் அவளை ஏற்றுக்கொண்டு விடுவான் என்ற எண்ணத்திலே என்னை அனுப்பியிருக்கிறாள் கிருஷ்ணா. இல்லைன்னா உயிரை விட்டுருவோம், நீ சீக்கிரம் கிளம்பு, ரொம்ப டிலே ஆறுது அப்படின்னு அவர் என்ன பண்றாரா, நல்ல மனம், சுகிர்த்தம் சுகிர்த்தம் மயம் தவ ஹிருதயம். அந்த பிராமணன் தங்கள் யார் இங்கே மூணாவதா இருக்கிற பட்டத்தில் சொல்றார், எவ்வளவு அழகான மனம் படைத்த அந்த பிராமணன் தங்களுடைய மனதை கொஞ்சம் பயமுறுத்துறாரோ, பயமுற்றதாக செய்தான் அல்லவா. காத்த காத்தரம் ஆத்தனோத், அதாவது அவனுக்கு, ஏன்னா நீங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா அவனுக்கு பொறுக்கல சுவாமி, சீக்கிரம் கிளம்புங்கோ, சீக்கிரம் கிளம்புங்கோ, சீக்கிரம் போய் ருக்மிணியை அவ ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கா. ஏன்னா அவன் என்ன எந்த சமயத்துல ருக்மி என்ன பண்ணுவான்னு தெரியல, சிசுபாலன் என்ன பண்ணுவான்னு தெரியல, மற்றவாள்லாம் கூட இருக்கிறவாள்லாம் அரக்கர்கள் அசுரர்கள், என்ன வேணாலும் பண்ணிடுவா, அதனால சீக்கிரம் கிளம்புங்கோ அப்படின்னு அவர் சாதிக்கிறார். இப்போ அடுத்த ஸ்லோகம் சொல்றது பாருங்க. அகதஸ் துவைவ துவமனைய மயே சகே, யாரு? அவளுடைய தோழி. தததி தததிகா மம மன்மத வேதனாக நிருபசம் உபக்ஷயே உபேத்ய வரா ஹராம்யகம் ததயிதாம் தயிதாம் அசிதே க்ஷணாம். அதாவது அந்த பிராமணனிடம் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தினீர். என்ன சொல்றீர்? கொஞ்சம் அவசரப்படாத ஹே தோழரே, அயே சகே, ஹே தோழரே, எனக்கு புரிகிறது, அவளுடைய வேதனை காம வேதனை எனக்கு புரிகிறது, அவளை காட்டிலும் நான் அவளை அடைய வேண்டும். ஏன்னா அவள் மகாலட்சுமி, எனக்கு தெரியாதா சுவாமி, அவள் எந்த நிலையில் இருப்பாள் என்று எனக்கு தெரியும். ஆகவே தோழரே, தது அதி அகம் உபேத்திய, நான் அவ்விடம் வருகிறேன். அவர் அங்கே இருக்கக்கூடிய அரசர்கள் அனைவரும் பார்த்து கொண்டே இருக்கும்போது என்னுடைய பிரியையை நான் அபகரித்துக் கொள்ளுகிறேன். ரெண்டு விஷயம் சொல்றார் பாருங்க. நீ கவலைப்படாத, என்னுடைய பிரியை அப்படின்னா அவள் எனக்கானவள், நான் வேற யார்ட்டையும் விட்டு கொடுத்துட மாட்டேன். யாரு? கிருஷ்ணன் சொல்றார், என்னுடைய பிரியை. ஏன்னா இவன் ஆசுவாசப்படுத்தணும் வந்தவன் கூடவே அழிச்சின்னு போறார் திரும்பி. அவள் என்னுடைய பிரியை, அவளை நான் அபகரித்துக் கொள்ளுகிறேன். எப்படி பண்றேன்? அவன் ரெண்டு விஷயம் சொல்லி அனுப்பிச்சா இல்லையா, இந்த சாய்ஸ் இது இல்லைன்னு அதுன்னு சொன்னா இல்லையா, அங்க நான் என்ன பண்ண போறேன், இங்கேயே இங்கேயே சொல்லிட்டார் அவர், நான் அவளை அபகரித்துக் கொள்ள போகிறேன். எங்க போய்? அந்த பார்வதி தரிசனத்துக்காக போற இல்லையா, சேவிக்கிறதுக்கு, அந்த இடத்தில் போய் நான் அபகரித்துக் கொள்வேன். அதாவது கிளியர் கட் இவருடைய திங்கிங் எப்படி இருக்கு, என்ன பண்ணணும், என்ன செய்யணும், தான் எதை எடுக்கணும், முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்கார் பகவான். ருக்மிணி அங்க சந்தோஷமாக இல்லை. இவ எக்ஸ்பிளைன் பண்றதுல சுவாமி அவள் எவ்வளவு சொல்லிருக்கா தேவரீரை பத்தி, தேவரீர் நம்பின்னு இருக்கா சுவாமி, நீர் இதெல்லாம் செய்வீர் அப்படின்னு அவன் நம்பின்னு இருக்கா. எல்லா விஷயத்தையும் அவ கேள்விப்பட்டுட்டா, உனக்கு முன்னாடியே அவ கேள்விப்பட்டுட்டா. எந்த பூஜை முறைப்படி உங்களுக்காக பூஜை இருந்தா, உங்களுக்காக விரதங்கள் இருந்தா, எப்படி கிருஷ்ணனுக்காக ஆண்டாள் விரதம் இருந்தாலோ அவனை அடைவதற்காக, அந்த மாதிரி ருக்மிணி விரதம் இருந்தால் அந்த விரதமெல்லாம் வீணாகிவிடக்கூடாது, அவளை தாங்கள் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அந்த அந்தணனுக்கு ரொம்ப சமிருத்தையாக அவனுக்கு எது தேவையோ அதை கருத்த கண்களுடைய அந்த பிரியையை நான் என்னுடைய பிரியையை நான் அபகரித்துக் கொள்கிறேன் என்று சொன்னீர்கள். ஹராமி அகதஹ அகதயஹா என்று சொன்னீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ அடுத்த ஸ்லோகத்துல பலஸ்ருதியாக, ஹே குருவாயூரப்பா, நீங்கள் சந்தோஷமாக யார் இந்த அந்தணனையும் அழைத்து கொண்டு குண்டினபுரத்திற்கு வெகுவாக விரைந்தீர்கள் அல்லவா. எவ்வளோ வேகமா போற, நான் இங்கேருந்து பார்த்துட்டே இருக்கேன், ஸ்கிரீன்ல ஓடுறது, அதே மாதிரி என்னையும் காப்பாத்தேன், சீக்கிரம் வந்து இந்த வாதுரோகம் என்னால் பொறுக்க முடியலையே அப்படின்னு சொல்றாரு பாருங்க. பிரமுதினே ந ச தேன சமம் ததா ரதகதோ லகு குண்டின மேயிவான் குருமருத்புர நாயக மே பவான் வித அனுதாம் தனுதாம் நிகிலாபதாம். அதாவது ஹே குருவாயூரப்பா, குருவாயூரப்பனே, ததாச்ச உடனேவே, டிலே பண்ணவே இல்லை, அட் the next moment நீ என்ன பண்ணிட்ட, கிளம்பிட்ட. அவனை எப்பொழுது உன்னிடம் அந்த பிராமணன் சொன்னானோ அடுத்த நொடிப்பொழுதே நீ உன்னை தயார் செய்து கொண்டு விட்டாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுவாமி பகவான் வெயிட் பண்றான். எப்பொழுது தன்னுடைய பக்த யாரா இருந்தாலும் அப்படிதான், தன்னுடைய பக்தனா இருந்தாலும் அதே தான், மகாலட்சுமியா இருந்தாலும் அதே தான், யாரா இருந்தாலும் நீ எப்ப கூப்பிடுவே, ஹா கிருஷ்ணா துவாரகாவாசான்னு கூப்பிட மாட்டியான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீ கூப்பிடாம என்னாலேயே முடியும், என்னாலேயே முடியும், என்னாலேயே முடியும்னு எல்லாத்தையும் நீயே பண்ணிட்டு இருந்தேனா நீ அந் அதைத்தான் சொல்றாரு. வெயிட் பண்ணிட்டு இருந்தா இந்த பிராமணனை அனுப்புவதற்காக உடனே ஒருத்தர் கேட்பா, ஏன் சுவாமி அவனுக்கு தெரியாதா, வந்து என்னை காப்பாற்றிக்க கூடாதா? தெரியாது.
அவனுக்கு பல விஷயங்கள் இருக்கும், எல்லா விஷயத்திலும் இது ஒன்று. ருக்மிணிக்கு இதுதான் மெயின். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம், எல்லாரும் முயற்சி எடுக்கணும். அவன் மட்டுமே முயற்சி எடுத்தான்னா எல்லாரும் சும்மா இருப்பா. ஒவ்வொரு இடத்துக்கும் அவனே போய் முயற்சி எடுத்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. நீ முன்னங்காலை எடுத்து வை, நீ ஒரு லிகிதம் அனுப்பு, நீ எனக்கு சொல்லி அனுப்பு, நீ சரணாகதின்னு என்கிட்ட பண்ணு, நான் உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன் ஹே குருவாயூரப்பா, அதுவும் மிகுந்த சந்தோஷத்துடன். அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ருக்மிணி, எப்போ கடிதம் அனுப்புவோம், எப்போ ஆள் அனுப்புவோம். அந்த ரதகதாத்து, அந்த ரதத்தின் மேலேறி லகு விரைவாக, சாதாரணமல்ல லகு வெகு விரைவாக குண்டினம் பைய பைவான், அந்த இடத்தை அடைஞ்சீர்கள் அல்லவா. இதிலேயே அவர் முடிச்சிட்டார், குண்டினவரும் சேர்ந்துட்டார். எங்கே ருக்மிணி இருக்கிறாளோ, எங்கே பார்வதி தேவியை தரிசனம் செய்ய போகிறாளோ அந்த நகரை நீங்கள் அடைந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அப்படிப்பட்ட தாங்கள் என்னுடைய ஆபத்துகளுக்கெல்லாம் மே நிக்கிலா பரா பதாம், எந்த விதமான எல்லா விதமான ஆபத்துக்களையும் நிவர்த்தி செய்து என்னை எங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த தசகத்தை முடிக்கிறார். அடுத்த தசகம் ருக்மிணி கல்யாணம், ருக்மிணி பரிணயம் அப்படிங்கிறது அடுத்த வாரம் பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.